ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் யூகே நைட்டிஸ். நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா லைனிங் கலம்காரி ப்ளவுஸ் இதுதான் பார்த்துருக்கீங்க. லைனிங் பார்த்தீங்கன்னா ராஜா ராணிங்கிற பிராண்டில் குவாலிட்டி பக்காவாக இருக்கும். அதில் வந்து ரேட்டும் கம்மி. எங்கிட்ட நீங்கள் வேணாலும் எடுத்துக்கலாம், கெட்டா வேணாலும் எடுத்துக்கலாம், செலெக்ஷன் வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி காதம்பின்னு சொல்லி கலம்காரி ப்ளவுஸ் இருக்குது, அதுவும் பிராண்டட் தான், குவாலிட்டி பக்காவாக இருக்கும். அதுவும் நீங்கள் எங்கிட்ட எடுக்கலாம் எடுத்துக்கலாம், அதுவும் செலெக்ஷன்ஸ் அவைலபிள். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் மீடியும் எங்கிட்ட அவைலபிள் இருக்குது, அதுவும் கம்மியான ரேட்டில் எங்கிட்ட இருக்குது. இந்த வீடியோவோட எண்டில் பார்த்தீங்கன்னா போன வீடியோட வின்னர் யாருங்கிறத சொல்லியிருப்போம், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கும் கிவ்அவே இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா எங்களோட வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்போம், அதை வச்சு எங்கள் ப்ராடக்ட்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.